Mangai Paruppu பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சால் அடிக்கடி செய்வீங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சதை குக்கரில் சேர்த்துட்டு அதில் இருபது சின்ன வெங்காயம், எட்டு பல் பூண்டு, மூணு கீறின பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், கட் பண்ண ஒரு மாங்காய், மஞ்சத்தூள் சேர்த்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் நல்லா போனதும் மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு, ரெண்டு சிகப்பு மிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதில் பெருங்காயத்தூள், சிகப்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மசிச்சு வச்சிருக்க மாங்காய் பருப்பில் சேர்த்து
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி பரிமாறலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.